அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் 3 2024 2025 பயிற்சி நூல் விடைகளில் மாதத் தேர்வு அதற்கான விடைகள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மாதத் தேர்வில் மாறன் சொற்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நிறைய மாறன் படித்தான் நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. தகவல் பரிமாற்றத்துடன் தொடர்புடைய சொற்கள் எதுனா அஞ்சலகமும் கடிதம். மாறன் நூலகத்துக்கு சென்று நூல்களை அமைதியாக படித்தான். பள்ளி ஆண்டு மலருக்கு நான் ஒரு கவிதை எழுதினேன். மாறன் அதை விரும்பி படித்தான். குயிலின் அஞ்சலக சேமிப்பு தொகை புத்தகம் வாங்க உதவியது. குறிப்புகளுக்கு பொருத்தமான சொல்லை கண்டறிந்து எழுதுவேன்னா நான் தான் வானம் அப்படின்னு சொல்லி வரும் இந்த இடத்துல. சரிங்களா? நான் தான் வானம். இந்த கவிதைக்கு உண்டான ஆன்சர் வந்து நான் தான் வானம் அப்படின்னு வரும். அடுத்து வந்து மாத தேர்வு அதிலேயே இரண்டாவது பாடலை படித்து விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. நெஞ்சில் என்ற சொல்லின் பொருள் அப்படின்னா மனதில். சரிங்களா? முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் வந்து கச்சித, கணக்கென, க க, வெற்றிகள், வெளிச்சம், வே வே. பாடலில் உள்ள ஏதேனும் ஒரு சொல்லிற்கு தொடர் அமைத்து எழுதுக. வெற்றிகள் அப்படிங்கிற வார்த்தைக்கு எழுதுவோம். சரிங்களா? விடாமுயற்சியுடன் உழைத்தால் வெற்றிகள் நம்மை வந்து சேரும், நம்மை வந்து சேரும் அல்லது வந்து சேரும் எழுதிக்கொள்ளலாம். அடுத்து மாத தேர்வு பாண்டிய மன்னரும் கண்ணகியும் பேசிக்கிட்ட ஒரு உரையாடல், அது வந்து கேள்வி கேட்குறாங்க. உரையாடலில் இடம்பெற்றுள்ள வர்ணனை சொல் எது அப்படின்னா இளங்கொடி போன்ற பெண்ணே அப்படிங்கிறதா வர்ணனை சொல். அரசன் என்பதன் வேறு சொல் மன்னன், அநீதி என்பதன் எதிர்ச்சொல் நீதி. புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நான் அறிவேன் அப்படின்றதுக்கு வினா என்ன எழுதலாம்னா, புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா, புறாவுக்காக தன் உடலை தந்த மன்னர் யார் அப்படின்னு சொல்லி கேள்விகள் பலவாறு அமைக்கலாம். நம்ம மாணவர்கள் வந்து அவர்கள் விருப்பம் போல் வினாக்கள் அமைத்துக் கொள்ளலாம். அடுத்து ஒரு பாரா கொடுத்துருக்காங்க. அதை படிச்சுட்டு அதற்குண்டான கேள்விகளுக்கு கீழுள்ள கேள்விகளுக்கு பதில் எழுதணும். சரிங்களா? சிவா எதை தொட்டு பார்த்தான்னா கடல் ஆமையை தொட்டு பார்த்தான். ஆமை எப்போதும் தன் தலையும் காலையும் வெளியே எப்போ நீட்டியது? யாரும் அருகில் இல்லாத போதுதான் தலையும் காலையும் வெளியே நீட்டியது. சிவா மாமாவுக்குரிய விளக்கம் என்ன? நீ ஆமையை விட்டு சிறிது தூரம் தள்ளி நின்றால் மட்டுமே அது தலையை நீட்டும். அது மாதிரி 2-3 விளக்கம் சொல்கிறார். அது நம்ம எதை வேணாலும் எழுதி கொள்ளலாம். இங்கே நம்ம இதை எழுதிருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்து ஐ செய்யலாமே அப்படிங்கிறதுல ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. சென்றேனே சென்றேனே வாகனங்களை சென்றேனே அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதற்கு கீழே படம் கொடுத்து அந்த டயர் கொடுத்துருக்காங்க. டயர் எதற்கு உண்டானது? இது வந்து தொடர்வண்டிக்கு உண்டானது, இது வந்து விமானத்திற்கு உண்டானது, இது வந்து மகிழுந்துக்கு உண்டானது, இது மிதிவண்டி, இது வந்து பேருந்து. அடுத்து வந்து மகிழுந்து மகிழுந்து நான் வரைந்த மகிழுந்துன்னு ஒரு சிறிய பாட்டு கொடுத்துருக்காங்க. அதை நம்மளே நிரப்ப சொல்கிறாங்க. நம்ம விருப்பம் நிரப்பிக்கொள்ளலாம். சிவப்பண்ண மகிழுந்து, சிங்காரமான மகிழுந்து, சீரிப்பாய் மகிழுந்து, சீக்கிரம் செல்லும் மகிழுந்து, அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கிறோம். நீங்கள் வந்து உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எழுதி கொள்ளலாம். அடுத்து நீ பயணம் செய்ய விரும்பும் வாகனம் எது, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. நான் பயணம் செய்ய விரும்பும் வாகனம் என் விமானம். ஏனென்றால் இதுவரை நான் விமானத்தில் பயணம் செய்ததில்லை. பறவை போல் ஒரு நாளாவது விமானத்தில் பறக்க வேண்டும் என்பது எனது ஆசை. சரிங்களா? உங்களுக்கு பிடித்த வாகனத்தில் கடிதம் ஒன்று எழுதுங்களேன்னா அதே விமானத்திற்கு கடிதம் எழுதணும். சிம்பிளாக வந்து ஒரு சிறிய கடிதம் எழுதலாம். மாணவர்கள் எந்த வாகனத்தை எழுதுகிறாங்களோ அந்த வாகனத்திற்கும் எந்த அந்த வாகனத்தை பிடிச்சிருக்கிறதோ அதை பற்றி ஒரு சிறிய கடிதம் வந்து மாணவர்கள் எழுத பழக்கலாம். சரிங்களா? அவர்களாகவே எழுத பழக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற விடைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.